தாசரே இத்தரணியை அன்பாய் இயேசுவுக்கு சொந்தமாக்குவோம். தாசரே இத்தரணியை அன்பாய் இயேசுவுக்கு சொந்தமாக்குவோம். நேசமாய் இயேசுவை கூறுவோம், அவரை காண்பிப்போம், மாயிருள் நீக்குவோம், வெளிச்சம் வீசுவோம். தாசரே இத்தரணியை அன்பாய் இயேசுவுக்கு சொந்தமாக்குவோம்.
நேயர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கடந்த பதிவில் நாம் வலு சர்ப்பமும் விழுந்து போன தூதர்களும் யார் என்பதை குறித்து பார்த்தோம். இந்த பதிவில் தீய ஆவிகளின் கிரியைகளை அழிப்பது எப்படி என்பதை குறித்து பார்ப்போம். விழுந்து போன தூதர்கள், தீய ஆவிகள் இரண்டும் ஒன்றுதான். தற்போது அவன் மனித சரீரத்தில் எப்படி கிரியை செய்கிறான், அவன் மனிதர்களது தனிப்பட்ட வாழ்க்கையில், குடும்பத்தில், தொழிலில், பொருளாதாரத்தில் எப்படியெல்லாம் பாதிப்பை ஏற்படுத்துகிறான் என்பதை பற்றி சற்று விரிவாக கேட்போம். எபேசியர் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, ஏனெனில் மாம்சத்தோடும் துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. அருமையானவர்களே, தேவனுடைய வல்லமையினால்தான் இந்த ஆவிகளை நாம் மேற்கொள்ள முடியும். பல ஆண்டுகளுக்கு முன்பதாக சேலத்தில் உள்ள ஒரு சபையில் ஒரு சகோதரிக்கு பிசாசு பிடித்திருந்தது. அவர்கள் இயேசுவை ஏற்று ஞானசானம் எடுத்து எட்டு ஆண்டுகள் ஆகியும் அந்த பிசாசு போகவில்லை. அவர்களுக்கு திருமணமாகி எட்டு ஆண்டுகளாகியும் குழந்தை பாக்கியமும் இல்லை. அந்த சபையில் பாடல் பாடும்போதே பிசாசு ஆடும், அப்படியே உருண்டு உருண்டு புரளுவார்கள். அங்குள்ள தலைமை போதகர், ஊழியர்கள், விசுவாசிகள் ஜெபித்தும் விடுதலை கிடைக்கவில்லை. திடீரென ஒரு நாள் அந்த தலைமை போதகர் என்னிடம் வந்து, சகோதரரே, ஜெபம் செய்து அந்த பிசாசை நீங்கள் துரத்த முடியுமா என்று கேட்டார். நான் சரி என்று ஒத்துக்கொண்டேன். அந்த போதகரின் மனைவி, நான் மற்றும் சபையில் உள்ள சில சகோதரிகள் பிசாசு பிடித்த அந்த பெண்ணை நடுவில் உட்கார வைத்து நாங்கள் சுற்றிலும் அமர்ந்திருந்து ஜெபிக்க ஆரம்பித்தோம். நான் அக்கினி அபிஷேகத்தில் நிரம்பி பாரத்தோடு ஜெபித்த போது அந்த பெண்ணுக்குள் இருந்து ஒரு சர்ப்பத்தின் ஆவி படமெடுத்து ஆடியது. அது என் பக்கத்தில் நெருங்க முயன்றும் முடியவில்லை. நான் அந்த சகோதரின் தலையில் கை வைத்து ஜெபித்த போது இயேசு அந்த மகளுக்கு இறங்கினார். நான் ஜெபிக்கும் போதே அந்நிய பாஷையின் வரத்தோடு பரிசுத்த ஆவியினால் நிரப்பினார். பிறகு அந்த சர்ப்பத்தின் ஆவியால் இருக்க முடியவில்லை. அது இறுதியாக சொன்னது, என்னால் உன் பக்கத்தில் நெருங்க முடியவில்லை. தேவனுடைய அக்கினி பற்றி எரிந்து கொண்டு இருக்கிறது. உன்னை சுற்றிலும் ஏழு தூதர்கள் நின்று கொண்டு இருக்கிறார்கள். நான் இவளுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதபடி தடை செய்து கொண்டு இருந்தேன். சொத்து பிரச்சனையால் செய்வினை வைக்கப்பட்டு உள்ளது. இனி என்னால் இந்த மகளுடைய சரீரத்திற்குள்ளே நான் குடியிருக்க முடியாது என்று கூறியபடி ஓடிவிட்டது. பிறகு அந்த மகளுக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுப்பேன் என்று ஆவியானவர் வெளிப்படுத்தினார். அதை அவர்களுக்கு தீர்க்க தரிசனமாக சொன்னேன். அதேபோல் ஆண்டவர் அழகான ஒரு ஆண் குழந்தையை கொடுத்து ஆசீர்வதித்தார். அந்த சர்ப்பத்தின் ஆவி விழுந்து போன தூதர்களில் ஒன்று என்று அதன் பெயரையும் பரிசுத்த ஆவியானவர் கூறினார். இந்த சர்ப்பத்தின் ஆவி மனிதர்களுக்குள் குடிகொண்டு சரீரத்தில் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. நாம் காட்டிற்கு செ காட்டிற்குள் சென்றால் அநேக பாம்புகளை பார்க்கலாம். அதே போல் பாம்புகள் தோற்றத்தில் ஆவியின் ரூபத்தில் இது நாட்டிற்குள் உலா வருகிறது. பாம்புக்கு எப்படி கொடிய விஷத்தன்மை உண்டோ அதுபோல் இந்த சர்ப்பத்தின் ஆவிகளுக்கும் உண்டு. இந்த சர்ப்பத்தின் ஆவிகளில் பல வகைகள் உண்டு. இதற்கெல்லாம் தலைமை ஆவிதான் வெளிப்படுத்தல் பன்னெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் சொல்லப்பட்ட சாத்தானாகிய வலு சர்ப்பம். பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டு நம்முடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டால்தான் இந்த ஆவிகளை நாம் அடையாளம் காண முடியும், பார்க்க முடியும். ஒன்று கொரிந்தியர் பன்னெண்டாம் அதிகாரம் எட்டு முதல் பத்து வசனம் வரை ஆவிக்குரிய ஒன்பது வகை வரங்களை குறித்து சொல்லப்பட்டு இருக்கிறது. இதில் தீர்க்க தரிசன வரத்திற்கு அடுத்தபடியாக உள்ள மேன்மையான வரம் ஒன்று ஆவிகளை பகுத்தறிதல் ஆகும். இந்த வரங்களை தேவனிடம் கேட்டு நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் எப்படி பிசாசானவன் நம் வாழ்க்கையில் ஊழியத்தில் கிரியை செய்கிறான் என்பதை முழுமையாக அறிந்து கொள்ள முடியும். சர்ப்பத்தின் ஆவி ஒரு மனிதனுடைய கண்களுக்குள் கிரியை செய்யும் போது சிலருக்கு சரியான தூக்கம் வராது.
சில ஆண்டுகள் தூக்கமின்மையால் சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம் போன்ற நோய்கள் தானாக வந்துவிடும். சரீர பலகீனத்து நிமித்தம் வருகின்ற வியாதியும் உண்டு. இந்த சர்ப்பத்தின் ஆவி இச்சை, ஆபாச எண்ணங்கள், கெட்ட கனவுகளை கொண்டு வந்து தவறான பழக்க வழக்கத்துக்கு அடிமையாக்கிவிடும். சிலருக்குள் தற்கொலை எண்ணத்தை கொண்டு வந்து வாழ்க்கையை நாசமாக்கி விடுவான். சாபத்தை கொண்டு வருவதும் இந்த ஆவிதான். நரம்பு பாதிப்பு, மன அழுத்தம் ஆகியவற்றை ஆகியவற்றை கொண்டு வருவதும் இதே ஆவிதான். தேவன் விழுந்து போன தூதர்களை அக்கினி கடலில் தள்ளும் வரை அவன் போராடி கொண்டுதான் இருப்பான். தேவன் நமக்கு அருளிய பரிசுத்த ஆவியால் அவன் கிரியையை மேற்கொள்ள முடியும். அந்த அதிகாரத்தை அவர் நமக்கு கொடுத்து இருக்கிறார். ஒரு துஷ்ட ஆவியை பாதாளத்தில் கட்ட வேண்டும் என்றால் தேவன் அனுமதித்தால் மட்டுமே அது நடக்கும். ஒரு குடும்பத்தில் பொல்லாத ஆவியின் போராட்டத்தினால் மரணங்கள் நிகழ்ந்ததுண்டு. ஆண் வாரிசுகள் நிலைக்காதபடி சிறு வயது மற்றும் வாலிப வயதில் மரணத்தை ஏற்படுத்திவிடும். அந்த குடும்பத்தில் பின்னாளில் ஒரு சகோதரன் கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அக்கினி அபிஷேகத்தினால் நிரப்பப்பட்டார். அவர் ஒரு ஜெப வீரனாக மாறினார். அந்த குடும்பத்தில் சாபத்தை கொண்டு வந்த அந்த ஆவிகள் நடுங்க ஆரம்பித்தன. அவருடைய ஜெபத்திற்கு இயேசு மனம் இறங்கினார். அந்த குடும்பத்தில் ஆண் வாரிசுகளை கருவறுக்கும் பொல்லாத ஆவியை தேவ தூதர்கள் இழுத்து சென்று பாதாளத்தில் கிடத்தினார்கள். அந்தகார சங்கிலிகளினால் அவன் கட்டப்பட்டான். அவன், ஐயோ என்னை விடுங்க, அந்த குடும்பத்தில் இன்னும் எத்தனையோ பேரை நான் கொல்ல வேண்டும், என்னை அவிழ்த்து விடுங்கள் என்று அலறினான். ஆனாலும் அவன் கட்டப்பட்டான். தேவனுடைய இரக்கம் ஒரு மனிதனுக்கு கிடைக்கும் போது வெற்றி கிடைக்கும். அதன் பிறகு அந்த குடும்பத்தின் வாரிசுகளை தேவன் ஆசீர்வதித்தார். சர்ப்பத்தின் ஆவிகள் அறிவுபூர்வமாக கிரியை செய்கிறது. ஆதியிலே ஏவாளை வஞ்சித்த சாத்தான் முதலில் சகல நாட்டு மிருகங்களிலும் தந்திரமான சர்ப்பத்துக்குள் புகுந்தது. அதன் பிறகுதான் சாத்தான் நேரடியாக பேசாமல் சர்ப்பத்தின் மூலமாக கிரியை செய்து ஆது ஆவான் ஆதாம் ஏவாளை வீழ்த்தினான். நீ இந்த கனியை புசிக்கும் நாளிலே உன் கண்கள் திறக்கப்பட்டு தேவர்களைப் போல் ஆகிவிடுவாய் என பொய் சொன்னான். இயேசு சாத்தானை குறித்து பேசும்போது அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாயிருக்கிறான் என்றார். அவன் தலைவர்களுக்குள்ளும் கிரியை செய்து தன்னுடைய சாம்ராஜ்யத்தை ஸ்தாபிக்க முற்படுகிறான். ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்னாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம் சொல்லுகிறது, சாத்தான் இஸ்ரவேலுக்கு விரோதமாக எழும்பி இஸ்ரவேலை தொகையிடுகிறதற்கு தாவீது ராஜாவை ஏவி விட்டது. அவன் எப்படி அறிவுபூர்வமாய் கிரியை செய்தான் பாருங்கள். அப்போ தாவீதுக்கு பின்னணியிலே அந்த தீய ஆவி செயல்பட்டது. அந்த விழுந்து போன தூதன் செயல்பட்டான். சில ஆண்டுகளுக்கு முன்னால் ஆந்திர மாநிலம் சித்தூர் அருகில் உள்ள ஒரு கிராமத்துக்கு நற்செய்தி கூட்டத்திற்காக சென்றிருந்தேன். கூட்ட முடிவில் பலருக்குள் இருந்த அசுத்த ஆவிகள் வெளிப்பட்டது. அப்போது ஒரு பெண்ணுக்குள் இருந்து வெளிப்பட்ட பொல்லாத ஆவி ஒன்று கதறிக்கொண்டு இருந்தது. அதனை கற்குவியலின் மேல் அமர்ந்து அந்த ஊரைச் சேர்ந்த சிலர் வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்தனர். அந்த பெண்ணின் கணவரும் அமர்ந்து இருந்தார். அப்போது அந்த பெண்ணுக்குள் இருந்த ஆவியிடம், நீ யார் என்று கேட்டேன். அது தேவனுடைய பெயரை அது அதனுடைய பெயரை சொல்லியது. அதன் பின்பு தன்னை அவளிடம் இருந்து துரத்தி விடக்கூடாது என நடுங்கிய அந்த துஷ்ட ஆவி, என் பெயரையா கேட்கிறாய், இப்போது என்ன செய்கிறேன் பார் என்று கூறிய கூறியபடி அந்த பெண்ணின் கணவருக்குள் புகுந்தது. கற்குவியலின் மேல் அமர்ந்து இருந்த அந்த மனிதர் திடீரென எழுந்து ஓடி வந்து, ஐயோ சாமி, விட்டு விடுங்க, உங்க காலில் விழுந்து கெஞ்சி கேட்கிறேன் என்று விழ ஆரம்பித்தார். அந்த பெண்ணின் சரீரத்துக்குள் இருந்து வெளியே வந்த ஒரு கருப்பு உருவம் அவளது கணவரது தலைப்பகுதிக்குள் புகுந்து அவரது சிந்தனையை தூண்டியது. அமைதியாக உட்கார்ந்திருந்த அவர் அதன் பிறகுதான் ஓடி வந்தார். பிசாசானவன் சிந்தனை எப்படி தாக்குகிறான் பாருங்கள். ஒருமுறை ஓசூரில் ஒரு சகோதரிக்கு உடலெல்லாம் சோர்வு, கழுத்து பகுதியில் ஒரு வீக்கம் இருந்தது. உடனே அவரது கணவர் தனது மனைவியை பக்கத்தில் உள்ள ஒரு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றார். அங்கு குளுக்கோஸ் ஏற்றி சிகிச்சை அளித்தனர். ஆனால் குணமாகவில்லை. பிறகு வீட்டுக்கு அந்த சகோதரியை அழைத்து வந்து விட்டனர். இதைத் தொடர்ந்து ஜெபம் செய்ய என்னையும் ஒரு ஊழியக்காரரையும் அழைத்தனர். நான் அந்த சகோதரிக்கு தலையில் கை வைத்தேன். திடீரென அந்த சகோதரி பற்களை நறுநறுவென கடித்து நாக்கை வெளியே நீட்டினார்கள். கழுத்தில் ஒரு வீக்கம் போல் இருந்தது. கழுத்தில் கை வைத்தவுடன் அந்த வீக்கம் கால் பாதத்துக்கு வந்துவிட்டது. கால் பாதத்தில் கை வைத்தால் கழுத்துக்கு சென்றுவிடும். அவர்களுக்காக பாரப்பட்டு ஜெபித்த போது அந்த ஆவி வெளியேறிவிட்டது. பற்கடிப்பு, வீக்கம் எல்லாம் மறைந்து போனது. அந்த சகோதரிக்குள் இருந்தது ஒரு கொலைவெறியின் ஆவி என்பதை பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்தினார். இப்படி தீய ஆவிகள் மனிதர்களது உடலில் புகுந்து பயம், வியாதி, போராட்டம், எரிச்சல் இவைகளை கொண்டு வருகிறது. நாம் தேவனுடைய வார்த்தையில் நிலைத்து நின்று அவரது வல்லமையினால் நிரம்பி இருக்கும்போது நமக்கு விசேஷ பாதுகாப்பை இயேசு கொடுக்கிறார். ஒரு சமயம் நான் வேலூரில் நண்பர் ஒருவரது திருமணத்துக்கு சென்றிருந்தேன். இரவு திருமணம் முடிந்து தூங்குவதற்கு வெகு நேரம் ஆகிவிட்டது. அங்குள்ள சபையில் வேலூர் சுற்றுப்புற பகுதியிலிருந்து வந்திருந்த ஊழியர்கள் தூங்கி கொண்டு இருந்தனர். நானும் அவர்கள் நடுவில் தூங்கி கொண்டு இருந்தேன். நள்ளிரவு ஒரு மணி இருக்கும். எனக்கு சரியான நித்திரை இல்லை. தேவனுடைய மேகத்திரள், அக்கினியின் மேகத்திரள் கூட்டம் போல என்னை சுற்றிலும் பிரகாசித்து கொண்டிருந்தது. எனக்கு தூக்கமே வரவில்லை. மற்றவர்களை நான் பார்த்தபோது அவர்கள் குரட்டை போட்டு அயர்ந்து தூங்கி கொண்டு இருந்தனர். அப்போது திடீரென ஒரு பொல்லாத ஆவி சபையின் வாசலை தாண்டி உள்ளே நுழைந்தது. என்னை சுற்றிலும் தேவனுடைய அக்கினி இருந்ததால் அவன் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியவில்லை. தன்னுடைய வாகனத்தோடு நின்றபடி என்னை முறைத்து பார்த்து கொண்டிருந்தான். நானும் அவனை பார்த்து கொண்டே இருந்தேன். என்னை சுற்றிலும் இருந்த அக்கினியின் மேகம் அவனை மூடியபடி பட்சித்தது. தேவன் எனக்கு பாதுகாப்பாக கொடுத்த தூதர்களும் அவனை அடித்தார்கள். அவன் மூச்சு திணறி அலறியபடி அங்கிருந்து வந்த வழியாக வேகமாக ஓடிவிட்டான். தேவன் எனக்கு பாதுகாப்பை கொடுக்காவிட்டால் அன்று அவன் என்னை தாக்கி இருப்பான். வேதம் சொல்லுகிறது, நம்மை உண்டாக்கிய தேவாதி தேவன் தூங்குவதும் இல்லை, அவர் உறங்குவதும் இல்லை. தேவன் நமக்கு எவ்வளவு பெரிய பாதுகாப்பை கொடுக்கிறார் பாருங்கள். நான் சேலம் ஈரோட்டில் தனியார் நிறுவனங்களில் வேலை பார்த்தேன். அப்போதெல்லாம் இரவு பணி முடிந்து வீட்டிற்கு திரும்பும்போது தெருக்களில் அலைந்து திரியும் மரித்த தற்கொலை ஆவிகள், தீய ஆவிகள் எதிர்த்து வராதபடி விலகி ஓடுவதை என் ஆவிக்குரிய கண்களால் பார்த்திருக்கிறேன். என்னை சுற்றிலும் தேவனுடைய அக்கினி வெளிச்சத்தை போல பிரகாசிக்கும். எதிரே வருகிற ஆவிகள் கருப்பு கோடுகள் போல அங்கும் இங்கும் விலகி ஓடுவதை கண்டிருக்கிறேன். அவருடைய அனுமதி இல்லாமல் சத்துரு நம்மை தொட முடியாது. நான் ஓசூரில் பணியாற்றிய காலகட்டத்தில் நள்ளிரவு வீட்டில் தூங்கி கொண்டு இருந்தபோது ஒரு பொல்லாத ஆவி ஆக்ரோஷமாக கத்தியபடி என் மீது மோத பாய்ந்தது. அப்போது தேவனுடைய அக்கினி அவனை சூழ்ந்து பட்சித்தது. அவன் அலறி நடுங்கியபடி ஓடினான். இதை என்னுடைய ஆவிக்குரிய கண்களால் கண்டேன். அன்பானவர்களே, தேவனுடைய பாதுகாப்பு மகத்தானது. பிசாசானவன் நம் வாழ்க்கையில் முன்னேறி விடாதபடி பொருளாதார ஆசீர்வாதத்தை தடை செய்கிறான். வேலை செய்கிற இடத்தில் தொழிலில் பிரச்சனைகள், போராட்டங்களை கொண்டு வருகிறான். சம்பந்தமே இல்லாமல் நம்மோடு வேலை பார்க்கிறவர்கள் சிலர் நமக்கு எதிராக மாறிவிடுவார்கள். பொல்லாத மனுஷர்கள் மூலமும் பொல்லாத ஆவிகள் கிரியை செய்கிறது. ஜெபத்தில் நாம் உறுதியாக தரித்திருக்கும் போது எளிதில் அவனை மேற்கொள்ள முடியும். ஒரு சகோதரனுக்கு இடுப்பினுள் பெல்ட் மாட்டியதைப் போல ஒரு வலி பல ஆண்டுகளாக இருந்தது. அவரும் அதை வலி என நினைத்திருந்தார். அவர் அக்கினி அபிஷேகம் பெற்று ஜெபித்த போது இடுப்பை சுற்றிலும் இருந்த அந்த வலி மறைந்து போனது. இதுவரை வரவே இல்லை. எனக்கு ஒரு அருமையான சகோதரனை தெரியும். அவர் தேவனுடைய அக்கினி அபிஷேகத்தை நாள் நிரப்பப்பட்டவர். வெளிப்பாடு வரமும் அவருக்கு உண்டு. திருமணமான பின்பு அவருக்கு ஜெபக்குறைவு ஏற்பட்டது. அவரது மனைவி கருவுற்று இருந்தார்கள். டாக்டரிடம் பரிசோதனை செய்த போது எல்லாம் நார்மலாக இருக்கிறது, சரியாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டார்கள். திடீரென அவரது மனைவிக்கு கருச்சிதைவு ஏற்பட்டது. மருத்துவமனையில் சிகிச்சை முடிந்து அந்த சகோதரி வெளியே வந்தபோது கருச்சிதைவை ஏற்படுத்திய ஒரு சர்ப்பத்தின் ஆவி அந்த மகளின் வயிற்றின் மீது படமெடுத்து ஆடிக்கொண்டு இருந்தது. இதை பார்த்த அந்த சகோதரன் கண் கலங்கினார். ஜெபக்குறைவு காணப்பட்ட போதே சர்ப்பத்தின் ஆவி அந்த குடும்பத்தில் போராடியதை தேவன் அவருக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆனால் அவர் அதை சாதாரணமாக விட்டுவிட்டார். இவரோ ஆவிக்குரிய மனிதன். அவர் திருமணம் செய்த அந்த சகோதரி, அவரது குடும்பத்தினர் பெயர் கிறிஸ்தவர்கள், ஆவிக்குரிய அனுபவம் இல்லாதவர்கள். வெளிப்பாடு, தீர்க்க தரிசனம் இவற்றையெல்லாம் நம்ப மாட்டார்கள். பிறகுதான் அந்த சகோதரர் தனிப்பட்ட முறையில் உபவாசித்து அக்கினி அபிஷேகத்தில் நிறைந்து சர்ப்பத்தின் ஆவியை கட்டி எரித்து ஜெபித்தார். அதன் பிறகு அந்த சகோதரிக்கு ஆண்டவர் ரெண்டு ஆண் குழந்தைகளை கொடுத்து ஆசீர்வதித்தார். கணவனும் மனைவியும் ஆவியில் நிரம்பி ஜெபித்தால்தான் தீய ஆவிகளின் போராட்டத்தை முறியடிக்க முடியும். என்னுடைய ஊழியத்தில் பலருக்கு நான் ஜெபித்திருக்கிறேன். அவர்கள் சரீரத்தில் இருந்தும் தலை பகுதிக்குள் இருந்தும் சர்ப்பம், கொலைவெறி மற்றும் எரிச்சலின் ஆவிகள் வெளியேறுவதை பார்த்திருக்கிறேன். சிலருக்கு பல ஆண்டுகளாக சரீரத்தில் இரத்தத்தோடு ஊறி போய் இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் மனம் திரும்பி இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் போது விடுதலை கிடைக்கும். அவர்களில் வல்லமை இறங்கும் போது தீய ஆவிகள் சரீரத்தை விட்டு வெளியேறும். ஆவிக்குரிய ஆவிகளில் ரெண்டு விதம் உண்டு. தற்கொலை செய்து கொண்ட மனிதனின் ஆவி உடனே எடுத்துக்கொள்ளப்படுவதில்லை. அது சுற்றி அலைந்து திரிந்து யாருடைய சரீரத்திற்குள்ளாவது புகுந்துவிடும். தற்கொலை ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் போ என்றால் போய்விடும். ஆனால் விழுந்து போன தூதர்களின் ஆவி ஆண்டவரால் தள்ளப்பட்ட தள்ளப்பட்டது ஆகும். அது விழுந்து போன தூதன் ஜெபம் உபவாசனால் தான் வெளியேறும். தேவனுடைய அக்கினி இறங்கும் போது அவனால் இருக்க முடியாது. மனித சரீரத்திற்குள் ஒளிந்து இருக்கும்போது தேவ அக்கினி தீய ஆவிகளின் மீது இறங்கும் போது எரியுதே எரியுதே என்று அலறியபடி ஓடிவிடும். இதை நான் என் ஊழியத்தில் அதிகம் பார்த்திருக்கிறேன். மத்தேயு பதினேழாம் அதிகாரம் இருபத்தொன்னாம் வசனத்தில், இந்த ஜாதி பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலுமே அன்றி மற்ற விதத்தினாலும் புறப்பட்டு போகாது என்று இயேசு சொன்னார். சந்திர ரோகியாய் தீயிலும் தண்ணீரிலும் விழுந்து கொடிய வேதனைப்பட்ட ஒரு வாலிபனை இயேசுவின் சீசர்களால் துரத்த முடியாமல் போயிற்று. தற்கொலை செய்த மனிதனின் ஆவி என்றால் அதற்கு ஆவியின் பலன் அதிகமாக இருக்காது. ஆனால் இந்த வாலிபனை வேதனைப்படுத்திய பிசாசானவன் ஒரு தள்ளப்பட்ட தூதன். அதனால் அந்த வாலிபனை வேதனைப்படுத்திய பிசாசை மேற்கொள்ள மனிதர்களுக்கு ஜெபம், உபவாசம் மிகவும் அவசியம் என்று இயேசு சொன்னார். அவரால் உடனே அந்த பிசாசை துரத்த முடியும். சீசர்கள் எப்படி துரத்த வேண்டும் என்பதை அவர் போதித்தார். அவர் உன்னதத்திற்கு ஏறி மனிதர்களுக்கு வரங்களை அளித்தார். தீய ஆவிகள் மனித சரீரத்திற்குள் பல விதங்களில் கெடுதல்களை உண்டாக்கி தற்கொலைக்கு தூண்டுதல், சரீர உறுப்புகளில் வேதனை உண்டு பண்ணுதல், வியாதிகளை கொண்டு வருதல், குடும்பங்களில் உயிர் உயிரிழப்புகளை ஏற்படுத்துதல், ஆசீர்வாதத்தை தடை செய்தல், கொலை வெறியை கொண்டு வருதல், கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் செயல்படுதல், இப்படி பல்வேறு விதங்களில் அவன் கிரியை செய்து கொண்டு இருக்கிறான். பில்லி சூனியங்களுக்கு விழுந்து போன தூதர்களைத்தான் ஏவல் ஆவிகளாக பயன்படுத்துகிறார்கள். தீய ஆவிகளால் கட்டப்பட்ட குடும்பங்கள் சிக்கி சின்ன பின்னமாகிவிடும். சரி, தீய ஆவிகளின் கிரியைகளை அழிப்பது எப்படி என்று இனி பார்ப்போம். மந்திர வல்லமைகளையும் ஏவல் பில்லி சூனியங்களையும் அழிக்க தேவனுடைய அக்கினி அபிஷேகத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்போஸ்தலர்கள் மூலம் தேவன் பலத்த அற்புதங்களை செய்தார். பவுலின் கைகளினாலே தேவன் விசேஷித்த அற்புதங்களை செய்தார். ரெண்டு நாளாகமம் ஏழாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தின்படி நாம் அவருடைய நாமம் தரிப்பிக்கப்பட்டவர்களாய் மாற வேண்டும். அப்போஸ்தலர் நடபடிகளை திரும்ப திரும்ப வாசித்து அவர்கள் எதை கை கண்டார்களோ அதையே நாமும் பின்பற்ற வேண்டும். இன்று பெரும்பான்மையான சபைகளில் ஆவிக்குரிய வரங்கள் சரியாக செயல்படவில்லை. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்தின்படி அந்த அனுபவத்திற்குள்ளாய் நாம் வர வேண்டும். வேத வசனத்தை கடமையாக கதையாக வாசிக்காமல் அதை தியானிக்க வேண்டும். இவற்றில் அதி முக்கியமானது போராடி ஜெபித்தல் ஆகும். போராடி அதிக நேரம் ஜெபிக்க வேண்டும். வெளிப்பாடு வரங்களுக்காய் தேவனிடம் மன்றாட வேண்டும். ஜெபிக்கிறவர்களிடத்தில் விசுவாசம் இருக்க வேண்டும். இரு மனதோடு வருகிறவர்களுக்கு யார் ஜெபித்தாலும் அற்புதம் நடக்காது. ஜெபிக்கிற வருவர் வருகிறவர்களிடத்தில் சரியான விசுவாசம் காணப்பட வேண்டும். வேத வார்த்தையின்படி ஜீவித்து அப்போஸ்தல ஒழுங்குக்குள் ஒழுங்கிற்குள் வர வேண்டும். நாம் சுத்திகரிப்பிற்காய் தேவனிடத்தில் மன்றாட வேண்டும். இயேசுவை யோவான் ஸ்நானன் சொன்னபடியே லூக்கா மூணு பதினாறின் படி என்னை பரிசுத்த ஆவியின் மகிமையினாலும் அக்கினியினாலும் நிரப்பு என்று கேட்க வேண்டும். தேவனுடைய இரக்கம் கிருபை நமக்கு கிடைக்க வேண்டும். அப்படி கிடைக்கும் போது நாம் ஆவியில் அனல் மூட்டி எழுப்பப்படுவோம். நாம் போராடி நான் போராடி ஜெபித்ததன் விளைவாகத்தான் இருபத்தேழு ஆண்டுகளாக என் குடும்பத்தில் கிரியை செய்த கொடூரமான பில்லி சூனியத்தை அழிக்க முடிந்தது. தேவனுடைய அக்கினி ஒரு மனிதனிடம் செயல்படும் பொழுது பில்லி சூனிய கட்டுகள் எரிந்து போகும், தீய ஆவிகள் எரிந்து கொண்டே ஓடும். மத்தேயு பதினஞ்சு ஒன்பதின் படி மனிதனால் போதிக்கப்பட்ட கற்பனைகளை நாம் கை கொள்வோமானால் ஆவிக்குரிய வல்லமை கிரியை செய்யாது. தற்போது சாத்தானுக்கு கொஞ்ச காலம் மாத்திரமே உண்டு என்பதால் அவனுடைய வல்லமை கட்டவிழ்த்து விடப்பட்டுள்ளது. ஊழியத்துக்கும் ஊழியக்காரர்களுக்கும் விரோதமாக பொல்லாத மனிதர்கள் மூலமாய் அவன் எழும்புகிறான். எனவே அருமையானவர்களே, தேவனுடைய வல்லமையினால் எப்போதும் நிறைந்திருப்போம். தீய ஆவிகளின் கிரியைகளை அழிப்போம். நாம் அக்கினியாக மாறுவோம். எழுப்புதலின் அக்கினி சபைகளில் பற்றி பரவட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா.